அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிர் வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வமன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அவனுடைய சத்திய மார்க்கமாகிய இஸ்லாத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாம் எல்லாம் தற்பொழுது இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்துக்கு நேர் வழிகாட்டியாக இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக வழங்கிய வேதம்தான் திருக்குர்ஆன். இந்த திருக்குர்ஆன் என்பது ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்குமே உண்மையையும் பொய்யையும் தெளிவாக பிரித்து காட்டக்கூடியது. இது குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்துக்காக இறக்கப்படவில்லை. முஸ்லிம்களுடைய வேதமா? இல்லை. இது ஒட்டுமொத்த மனிதர்களுக்காகவும் இறைவனால் இறை தூதருக்கு கொடுக்கப்பட்ட வேதம். அப்படிப்பட்ட அந்த வேதத்தோடு நாம் எந்த வகையில், எந்த அடிப்படையில் எவ்வளவு தொடர்போடு இருக்கிறோம், அந்த தொடர்பு நாம் அதிகப்படுத்திக் கொண்டால் அதனுடைய நன்மைகள் என்ன என்பதையெல்லாம் கடந்த நாட்களில் நாம் பார்த்தோம். அன்புக்குரிய சகோதரர்களே, திருக்குரானை நாம் ஒரு சடங்காக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது ஒரு வேதம் என்று கருதி அதை ஓதுவால் ஓதுவதால் சில நன்மைகள் நமக்கு வரும் என்ற ஒரு நிலையில் நாம் ஓதக்கூடாது. உண்மையிலேயே அதை உணர்வு பூர்வமாக நீங்கள் படிக்கும் பொழுது உங்களுடைய உள்ளம் கண்டிப்பாக ஆட்டம் காணும், கண்டிப்பாக ஆட்டம் காணும். எத்தனையோ நபர்களை இந்த திருக்குரான் ஈர்த்திருக்கிறது இந்த சத்தியத்தின் பக்கம்.
இஸ்லாத்தின் ஆரம்பகால வரலாற்றை நீங்கள் பார்க்கலாம். இந்த திருக்குரானை படித்ததால், அதை உணர்ந்ததால் காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்தவர்கள், வாழ்க்கைக்கு அர்த்தமே தெரியாதவர்கள் இந்த சத்திய இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டு தங்களை இணைத்தார்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில். இவ்வளவு ஏன், நான் சந்தித்த ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்லுகின்றேன் அன்புக்குரியவர்களே. உண்மையிலேயே திருக்குரானுக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கிறது. ஒரு வேறு மதத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி படித்து கொண்டிருக்கிறார். என்ன படிப்பு படிக்கிறார் என்றால் பிஹெச்டி பிஹெச்டி படிப்பை அவங்க படிக்கிறாங்க. இந்த பிஹெச்டி படிப்பை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு துறையை கையில கொடுத்துருவாங்க. அதை பற்றி அதை பற்றி அவங்க படிக்கணும். ஏதாவது ஒரு துறையை கையில கொடுத்துருவாங்க. அந்த துறையை வந்து நல்ல படித்து அதை விளங்கணும். அப்ப அந்த பெண்மணிக்கு என்ன கொடுக்குறாங்கன்னு சொன்னா திருக்குரானை கொடுக்குறாங்க. திருக்குரானை ஆய்வு செய்யணும், அதை பற்றிய படிப்பு தான் அந்த பெண்மணிக்கு கொடுக்குறாங்க. அப்ப அந்த பெண்மணி அதை படிக்கிறாங்க, படிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, ஆய்வு பண்றாங்க. ஒரு நேரத்துல என்ன பண்றாங்கன்னா, இது ஏதோ ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லுகிறது என்று அவங்க வழங்குறாங்க. வேறு மதத்தை சேர்ந்தவங்க, வேறு ஒரு கொள்கையில் இருக்கிறாங்க. உள்ளத்துல அந்த திருக்குரானுடைய வசனங்களை ஏந்தி தன்னை ஒரு இஸ்லாமியனாக வெளியே கொண்டு வராங்க. யாருக்கும் சொல்லலை. ஆனா என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, தன்னை சுற்றியுள்ள எல்லா தோழிகளிடத்திலையும் இந்த விஷயத்தை எடுத்து சொல்றாங்க. எடுத்து சொன்னா அங்க பிரச்சனை வருகிறது. அவங்க விடுற மாதிரி தெரியல. ஒரு கட்டத்துல அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய விடுதியிலிருந்து அவர்களை நீக்குவதற்கு முடிவு செய்யறாங்க. படிக்கக்கூடாது, உங்களை நாங்கள் விளக்குறோம் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. அப்பவும் அவங்க என்ன பண்றாங்க, இல்லை நான் வந்து இதை கண்டிப்பா ஏத்துக்கிட்டு தான் இருப்பேன், நான் சொல்லத்தான் செய்வேன் அப்படிங்கிறாங்க. ஒரு கட்டத்துல தாய் தந்தையரை கூப்பிட்டு அட்வைஸ் பண்றாங்க. பிரச்சனை பூதாகரமாகிறது, இதை விட சொல்றாங்க. எல்லாம் இந்த இந்த நிலையை வந்து அவங்க விட்டுட்டு வெளியே வந்துடு அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த பெண்மணி சொல்றாங்க, என் உயிரே போனாலும் பரவாயில்லை, என் உயிரே போனாலும் பரவாயில்லை, இதை நான் விளங்கி கொண்டேன், இங்கதான் சத்தியம் இருக்குது. இவ்வளவு நாளா நான் எங்கேயோ இருந்தேன், ஆனா இந்த குர்ஆனை நான் படிக்கக்கூடிய நேரத்துல உண்மையான வாழ்க்கை எது என்பதை எனக்கு இது வழிகாட்டி விட்டது. என் காலேஜ் படிப்பு என்ன, என்னுடைய தாய் தந்தையர் என்ன, என் உயிரே போனாலும் இதை விட்டு நான் வெளியே வரமாட்டேன்னு அந்த அம்மா என்ன செய்றாங்க, விடாப்புடியா இருந்து இன்னைக்கு அந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு அவர்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் மாத்தும்.
குர்ஆன் எடுத்து படிச்சாவங்களேன் உள்ள உளுந்துருவான். அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட மகத்தான குர்ஆனைத்தான் நாம கையில வச்சிருக்கிறோம். இது எங்களுடைய வேதம் என்று சொல்லி, இது எங்கள் இறைவனால் எங்களுக்கு அனுப்பப்பட்டது, எங்களுக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லி. ஆனால் அந்த குர்ஆனோடு முஸ்லிம் சமுதாயத்துடைய தொடர்பு எப்படி இருக்கிறது? வேதனையிலும் வேதனை. அதை தொட மறுக்கிறார்கள், அதை படிக்க மறுக்கிறார்கள், அதை பொருளுணர்ந்து படிப்பதற்கு நேரம் கிடைக்க மாட்டிருக்கிறது. எவ்வளவு சிறப்பு தெரியுமா அன்புக்குரியவர்களே? நம்மை அது பக்குவப்படுத்தும், நேர்வழி காட்டும், உண்மையையும் தீமையும் பிரித்து காட்டும். அதே சமயத்தில் அதை எடுத்து படிக்கும் பொழுது, ஓதும் பொழுது ஏராளமான நன்மைகளுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொந்தக்காரன் ஆக்கி விடுகிறான். அந்த சிறப்பை தான் நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய சிறப்பு ரெண்டு சிறப்பு. திருக்குர்ஆனை ஓதுவதனால் என்ன நன்மை, அதை படிப்பதனால், அதை பொருளுணர்ந்து விளங்குவதனால் என்ன நன்மை அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிரந்தத்துல ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ரெண்டு, முஸ்லிம்ல ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி ரெண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க, அல் மாஹிரு பில் குர்ஆனி மஅ சஃபரத்தில் கிராமில் பரரா. குர்ஆனை நன்கு மனனம் செய்து, நிறைய சூறாவை செய்றாங்க, மனனம் செய்றாங்க. இந்த ஹாஃபில் காரிக்கெல்லாம் பார்க்குறோமா இல்லையா? இவங்கெல்லாம் குர்ஆன் ஓதுற ஸ்டைலை நீங்க பாருங்களேன், கட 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 கடன்னு ஓதுவாங்க, தங்கு தடையின்றி சரளமா ஓதுவாங்க. அப்படியே கடல் மடை திறந்தாற் போல் அவர்கள் இந்த குர்ஆனை வாசிப்பார்கள். என்ன காரணம்? மனப்பாடம் பண்ணியிருக்கிறாங்க. முப்பது ஜுசுவையும் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா? அவங்க பார்த்து ஓது எப்படி ஓதுவாங்க? சரளமா ஓதுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, குர்ஆனை நன்கு மனனம் செய்து தங்கு தடையின்றி சரளமாக ஓதக்கூடியவர்கள் இறைவனுக்கு கட்டுப்பட்ட கண்ணியமான வானவ தூதர்களோடு இருக்கிறார்கள். எவ்வளோ பெரிய பாக்கியம்! வானவர்கள் இருப்பார்கள் கூட. குர்ஆனை சரளமா ஓதும் பொழுது, மனனம் செய்து தடையில்லாம ஓதும் பொழுது அவர்கள் யாரோடு இருக்கிறார்கள்? இறைவனுக்கு கட்டு, வார்த்தையை பார்க்கணும், இறைவனுக்கு கட்டுப்பட்ட கண்ணியமிக்க வானவ தூதர்களோடு அவர்கள் இருக்கிறார்கள். சரி, இவங்களுக்கு இந்த நன்மை. ஓத தெரியாம திக்கி திணறி ஓதுறாங்களே, அவங்களுக்கு கூட இஸ்லாம் சும்மா ஓடல, அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் நன்மை சொல்லி காட்டுறாங்க. ஆனா நம்ம என்ன செய்வோம்? நமக்கு குர்ஆன் ஓத தெரியாது, குர்ஆன் ஓத வராது அப்படின்ட்டு குர்ஆன் பக்கமே போக மாட்டோம். ஒரு ஆள்கிட்ட ஓதி காட்டு சொன்னா கூட ஓதி காட்டுங்கன்னு சொன்னா இல்ல வராது, வெக்கம்.
வெக்கப்பட்ட செய்வோம், நம்ம ஓதுனா ஏதாவது நினைச்சுக்குவாங்களோ, இவ்வளவு காலமா தௌஹீதுல இருக்கிறாரு, இவ்வளவு காலமா இஸ்லாத்துல இருக்கிறாரு, ஆனாலும் நமக்கு குர்ஆன் ஓதத்தில்லைன்னு நினைச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு குர்ஆனை தொடுறது இல்லை. அன்புக்குரியவர்களே, அந்த வருத்தப்படாதீங்க. நீங்க குர்ஆன் ஓதுறதுக்கு சிரமப்படுறீங்களா? ஓரளவுக்கு எழுத்து கூட்டி கூட்டி ஓதுறீங்களா? தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டே இருங்கள். உங்களுக்கு எத்தனை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது மாதிரி குர்ஆனை சிரமப்பட்டு கொஞ்சம் திணறி திணறி ஓதக்கூடியவங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க, வல்லதி யக்ரஉல் குர்ஆன வயத வயத தஅதஉ ஃபீஹ ஃபீஹி வஹுவ அலைஹி ஷாக்குன் லஹு அஜ்ரான். குர்ஆனை சிரமமாக கொஞ்சம் திணறி திணறி ஓடக்கூடியவர்களுக்கு ரெண்டு மடங்கு கூலி கிடைக்கும். அவங்களுக்கு ஒரு கூலி இல்லை, அவங்களுக்கு ரெண்டு கூலி. ஏன் தெரியுமா ரெண்டு கூலி? நீங்க ஒரு வார்த்தை நம்ம என்ன செய்வோம், ரெண்டு தடவை சொல்லுவோம். இப்படி ஓதும் பொழுது அதை திரும்ப திரும்ப ஓதுமா இல்லையா? திரும்ப திரும்ப ஓதும் பொழுது நமக்கு என்ன ஆகுது, ரெண்டு மடங்கு கூலி கிடைக்கிறது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டான். ஒண்ணு, இது ஒரு சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி புகாரியில ஐயாயிரத்தி இருபத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. அன்புக்குரியவர்களே, பொதுவாகவே இந்த உலகத்துல சிறந்த மனிதன் அப்படின்ட்டு யாரை தேர்வு செய்வாங்கன்னா காசு பணத்துல தேர்வு செய்வாங்க. அப்படிதானே? காசு பணத்துல தேர்வு செய்வாங்க. அதே மாதிரி லட்சணமா இருந்தா அவங்கள தேர்வு செய்வாங்க. இதுதான் உலகம் பார்க்கும். ஆனா இஸ்லாம் வந்து மனிதர்களில் சிறந்தவர் என்று சொல்வதற்கு நிறைய பண்புகளை, நிறைய விஷயங்களை சொல்கிறது. அதுல ஒரு செய்தி தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன் வ அல்லமஹு. மனிதர்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? யார் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறாரா இல்லையா, அவர்தான் உங்களில் சிறந்தவர் அப்படின்ட்டாங்க ரசூலுல்லாஹ். ஆக அன்புக்குரியவர்களே, நாம் குர்ஆனை கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த குர்ஆனை நம்மால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு போதிக்கக்கூடிய, எடுத்து சொல்லக்கூடிய மக்களா இருக்கணும். இந்த குர்ஆனை ஓத கற்றுக் கொடுக்குறாங்களே, அது மட்டும் இல்லை, நீங்க குர்ஆனை ஒரு நாலஞ்சு வசனத்தை படிச்சிருங்க, தமிழ்ல படிக்கிறீங்க, அதை படிச்சு பிற மக்களுக்கு சொல்றீங்களா பாத்தீங்களா, அதை சொல்றீங்களே அல்லாஹ் இப்படிலாம் சொல்றான்னு, இது கூட அந்த லிஸ்ட்ல வரும். இவர்கள்தான் உங்களில் சிறந்தவர் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, அதாவது மனிதர்கள் வந்து காசு பணத்தை, பொருளாதாரத்தை, அதே மாதிரி அழக லட்சணத்தை தான் பார்ப்பாங்க. ஆனா அல்லாஹ் அதை பார்க்க மாட்டான். அல்லாஹ் பார்ப்பது உங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் பார்ப்பான்.
உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் பார்ப்பான். செயலால் அழகானவர் தான் மனிதர்களில் சிறந்தவர் என்பதை உணர்ந்து இந்த திருக்குர்ஆனை ஓதுவதனால் ஏராளமான நன்மைகள் நமக்கு வருகிறது. இன்னும் ஏகப்பட்ட சிறப்புகளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அந்த சிறப்புகளை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் நாம் தெரிந்து கொள்வோம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.